நமது பிராமணர்கள், நமது அந்தணர்கள் தெய்வத்தின் கருவறையில் குடியிருப்பவர்கள். நாம் தெய்வத்திடம் நேரடியாக பேசுவதில்லை, அந்தணர்களை தெய்வமாக பார்க்கின்றோம். மீனாட்சி பாதமே மலரடி போற்றி போற்றி. இங்கு இந்த மாபெரும் சபையை உருவாக்கிய தெய்வ சக்தி மிகுந்த சகோதரர் அண்ணன் சம்பத்ஜி அவர்களே மற்றும் பிள்ளைமார் சங்க தலைவர் சகோதரர் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை அவர்களே மற்றும் அனைத்து கட்சி அமைப்புகள் பொறுப்பாளர்கள் அனைத்து சகோதரர் அவர்களே, மகளிர் அணி அனைத்து சகோதர சகோதரி தாய்மார் அவர்களே, கருவறையில் தாயின் மடியில் குடியிருக்கும் கருவறையை நாம் கண்திறந்து பார்த்ததில்லை. இருந்தாலும் நமது பிராமணர்கள், நமது அந்தணர்கள் தெய்வத்தின் கருவறையில் குடியிருப்பவர்கள். நாம் தெய்வத்திடம் நேரடியாக பேசுவதில்லை, அந்தணர்களை தெய்வமாக பார்க்கின்றோம். அந்த அந்தணர்களுக்கு பிராமணர்களுக்கு ஒரு குறை என்றால் முதல் குரல் கொடுப்பவர்கள் பெண்கள் தான் என்பதை உறுதியளிக்கின்றேன். வைகையில் கைவை பொங்கி எழுந்து விடுவோம். வைகை வற்றாத ஜீவநதி, எங்கெங்கும் நாங்கள் உங்களுக்கு தேவைப்படுவோம் என்பதை இந்த தருண நேரத்தில் நிறைய பேசணும்னு எனக்கு ஆசை இருக்கு. இருந்தாலும் நாங்கள் பேச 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 பேசத்தான் உங்களுக்கு புரிகிறது. நாங்கள் அமைதியாக இருப்பவர்கள் பொங்கி எழுந்து விட்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் அடிபணிமையை தவிர அதிகாரத்துக்கு அல்ல என்பதை அனைத்து சங்கங்களும் அனைத்து கட்சிகளும் அனைத்து நாங்கள் மகளிர்களும் அனைத்து உழவாளர்களும் தமிழகத்திலும் சரி உலக மக்கள் அனைவரும் சரி அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டு ஆதரவு தருவோம். நமது அந்தணர்கள் அப்பாவிகள், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறோம், ஆதரவு அளிப்போம் என்பதை உறுதி கூறி உங்களிடம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாண்டிராணிஜி, வாருங்கள் மானிடரை பரலோகம் உள்ளவரை பாமாலை பாடி பரமனை நாம் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம். ஆதியுமாய் அந்தமுமாய், ஆதியுமாய் அந்தமுமாய் நீதியுமாய் நேர்மையுமாய் நீர் உலகில் வாழ்வதனால் வாருங்கள் மானிடரை பரலோகம் உள்ளவரை பாமாலை பாடி அந்த பரமனை நாம், அந்த பிராமணர்களை நாம் வணங்கிடுவோம், வாழ்த்திடுவோம். நம்ம அனைத்து சமுதாயங்களும் உறவுகளும் மானிடன் என்ற ஒரே கொள்கை கோட்பாடோடு அவர்களுக்கு ஆதரவு அளித்து அவர்களுக்கு யாருக்கும் எவ்வித துரோகமும் இன்றி உறுதியாக குரல் கொடுப்போம், தோள் கொடுப்போம். இணைந்த கைகளாய் உறுதியாக உங்களுக்கு தோழமையுடன் காத்திருப்போம், குரல் கொடுப்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். உங்கள் சகோதரி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாபெரும் வெள்ளாளர் பிள்ளைமார் சங்கத்தில் இருந்து அண்ணன் சகோதரர் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை அவர்களின் ஆதரவோடு, அண்ணன் சம்பத்ஜி அவர்களின் ஆதரவுகளோடு, உங்கள் பாரதிய ஜனதாவிலிருந்து உங்கள் சகோதரி பாண்டியராணிஜி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. குரல் கொடுப்போம், தோள் கொடுப்போம், வெற்றி நமதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
எங்களுக்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
எங்களுக்கும் நீதி வேண்டும், எங்களுக்கும் நீதி வேண்டும். பாரத் மாதா கி
பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.
ஜெய்.